சிஎஸ்கே அணியின் பெரும்பாலான வீரர்களின் ஆட்டம் மோசமாக இருப்பதாக கேப்டன் தோனி கடுமையாக விமர்சித்துள்ளார். டிவால்ட் பிரவிஸ் சிறப்பாக ஆடியதாக பாராட்டிய தோனி, இப்படியே அனைத்து போட்டிகளிலும் பிளேயிங் லெவனை மாற்றிக்கொண்டே இருக்க முடியாது என்றும் சாடியுள்ளார். ஐபிஎல் தொடரின் நாற்பத்தி மூணாவது லீக் தொடரில் ஐதராபாத் அணியிடம் ஐந்து விக்கெட்டுகள் வித்தியாசத்தில் சிஎஸ்கே அணி தோல்வியை சந்தித்துள்ளது. இந்த போட்டியில் முதலில் பேட்டிங் ஆடிய சிஎஸ்கே பத்தொன்பது புள்ளி அஞ்சு ஓவர்களில் நூற்றி ஐம்பத்தி நாலு ரன்கள் எடுத்து ஆல் அவுட் ஆகியது. இதன்பின் களமிறங்கிய ஐதராபாத் அணி பதினெட்டு புள்ளி நாலு ஓவர்களில் ஐந்து விக்கெட்டுகள் இழப்பிற்கு நூற்றி ஐம்பத்தி ஐந்து ரன்கள் எடுத்து அபார வெற்றியை பெற்றுள்ளது. இதன் மூலம் சிஎஸ்கே அணியின் பிளே ஆஃப் கனவு கிட்டத்தட்ட முடிவுக்கு வந்துள்ளது. சிஎஸ்கே அணி இதுவரை ஒன்பது போட்டிகளில் ஆடியுள்ள சிஎஸ்கே அணி இரண்டு வெற்றி ஏழு தோல்வியுடன் கடைசி இடத்தில் இருக்கிறது. அதேபோல சேப்பாக்கம் மைதானத்தில் முதல் முறையாக ஹைதராபாத் அணி வென்று புதிய வரலாறு படைத்துள்ளது. இந்த தோல்விக்கு பின் சிஎஸ்கே அணியின் கேப்டன் தோனி பேசுகையில், சிஎஸ்கே அணி பேட்டிங்கின் பொழுது சீரான இடைவெளியில் தொடர்ச்சியான விக்கெட்டுகள் இழந்தது. அதேபோல சிஎஸ்கே அணியின் பேட்டிங்கின் பொழுது பிட்ச் பேட்ஸ்மேன்களுக்கு நன்றாகவே இருந்தது. இதனால் நூற்றி ஐம்பத்தி நாலு ரன்கள் என்பது நிச்சயமாக ஏற்றுக்கொள்ளவே முடியாத ஸ்கோராகும். இந்த பிட்சில் பெரிதாக டர்ன் இல்லை. சிஎஸ்கே பவுலிங் செய்யும் போது நிச்சயம் பிட்சில் உதவி இருந்தது. அதற்கேற்ப எங்களின் ஸ்பின்னர்கள் சிறப்பாக பவுலிங் செய்தார்கள். சரியான இடங்களில் பிட்ச் செய்தார்கள். ஆனால் நாங்கள் பதினைந்து முதல் இருபது ரன்கள் குறைவாக எடுத்துவிட்டோம். டிவால்ட் பிரவிஸ் சிறப்பாக பேட்டிங் செய்தார். எங்களின் மிடில் ஆர்டரில் அப்படியொரு வீரருக்கான தேவை இருந்தது. மிடில் ஓவர்களில் ஸ்பின்னர்களை அட்டாக் செய்ய வேண்டிய சூழல் இருந்தது. அதனை பிரவிஸ் சரியாக செய்தார். ஆனால் இன்னும் மிடில் ஓவர்களில் முன்னேற்றம் அடைய வேண்டிய தேவை உள்ளது. இதுபோன்ற தொடர்களில் ஒன்று அல்லது இரண்டு ஓட்டைகளை அடைக்க முடியும். ஆனால் பெரும்பாலான வீரர்கள் சிறப்பாக விளையாடவில்லை. இதனால் தொடர்ந்து மாற்றங்கள் செய்து கொண்டே செல்ல முடியாது. சிஎஸ்கே அணி இதுவரை ஆடிய போட்டிகளில் நல்ல இலக்கை எட்டவில்லை என்று காட்டமாக தெரிவித்துள்ளார். சிஎஸ்கே அணியின் பெரும்பாலான வீரர்களை தோனி கடுமையாக விமர்சித்திருப்பது ரசிகர்களிடையே அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது.